அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் 34 பார்ப்போம். இந்த பாடலில் கல்கிநாதன் தன் பெற்றோருடன் ஆலயம் சென்றதையும் கலைகள் படிப்பதற்காக குருகுலம் என்று எங்கும் செல்லாமல் இயற்கையாகவே நாற்கலையும் கற்று நடமாடும் பல்கலைக்கழகம் ஆகிய விவரம் சொல்லுகின்றார் சித்தர். அரசனாய் ஆலயம் பூண்ட அங்கதமுறையூரில் அமைந்ததொரு வில் தூங்கும் வன்புயத்து மன்னன் அவதார புதூரில் புகுந்தே பெற்றோருடன் பெருவாழ்வு கண்டான் இவன் என்று சித்தரின் இந்த வாக்கில் முன்னொரு காலத்தில் வாலியின் மகனாக பிறந்த அங்கதனின் பேரில் இருக்கும் ஊரில் இராம அவதாரத்தில் எப்போதும் தோளில் வில்லுடன் காட்சி தரும் இராமபிரான் தங்கிச் சென்ற ஆலயம் அமைந்துள்ள ஊரில் சில காலம் கல்கிநாதன் இருந்ததாக சொல்லுகிறார். கலியுக காலத்தில் கல்கிநாதன் உலகின் தென் திசையான தென் தமிழ்நாட்டில் பிறப்பார் என்பதை பல புராணங்கள், ஞானிகள், சித்தர் பெருமக்கள், தீர்க்க தரிசனங்கள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள் வழியாக பதிவான வரலாறு நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி ஆராய்ந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இராமேஸ்வரத்தில் இராமபிரான் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஏற்கனவே கல்கிநாதன் பிறப்பும் தமிழ்நாட்டில் ஏற்படும் என்பதை ஒரு அழிவில்லா ஆட்சியாளன் முக்கடலும் சங்கமிக்கும் தென் திசையில் உதித்து வருவார் என்று 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பிரெஞ்சு நாட்டு தீர்க்கதரிசி நாஸ்ட்ரடாமஸ் தனது த செஞ்சுரிஸ் என்ற புத்தகத்தில் எழுதியுள்ளார் என்பது உலகம் முழுவதிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்தாக உள்ளது. எனவே இது போன்ற பல தீர்க்க தரிசனங்கள் உள்ளன. ஒருவேளை இராமபிரான் வந்து சென்ற இராமேஸ்வரம் பகுதியாக இருக்கலாம் அல்லவா? இப்பிறவியில் கல்கிநாதனாக அவதரிப்பவரும் முற்பிறவியில் இராமபிரானாக வந்தவர்தானே. அதைத்தான் அறம்பாடி சித்தரும் மறைப்பொருளாக குறிப்பிடுகிறார். நற்கலை கூடம் நுழையாமல் நாற்கலையும் கற்று நடமாடும் பல்கலை மேதை ஆகினான் என்று சித்தர் சொல்லும்போது ஏற்கனவே கல்கிநாதன் பல பட்டங்களையும் பல பரிசுகளையும் வென்றவர் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர் அவதார புருஷர் என்ற காரணத்தால் இறைவனுடைய முழு ஆசிர்வாதத்தையும் அன்னை உமையாளின் முழு அருளோடும் இப்பூமியில் வந்துள்ளவர் என்பதால் இயற்கையாகவே அவருக்கு ஆயகலைகள் 64ம் பெற்றவர் என்பதும் நல்ல ஒரு குருவான பரசுராமரின் முழுமையான நயன தீட்சை பெற்றுக்கொண்டதாலும் எல்லா கலைகளும் அவரிடம் இருக்கும் அல்லவா? இப்பிறவியில் கல்கிநாதனின் அகவை 17இல், அதாவது இளமை பருவம் தொடங்குகின்ற காலம் முதல் இணையுடன் இணையும் நாள் வரை கழித்திட்டு என்றால் கல்கிநாதரின் திருமண காலம் வரை நெய்தல் நிலம் என்று சொல்லக்கூடிய கடலும் கடல் சார்ந்த நிலமுமான இடத்தில் நீந்தி பிழைத்ததெல்லாம் கல்கிநாதன் வகுத்த விதி அல்ல, அச்சிவன் வகுத்த விதி அன்றோ. அப்போ கடலும் கடல் சார்ந்த நெய்தல் நிலத்தில் நீந்தி பிழைத்ததெல்லாம் என்று சொல்லும் போது கடலில் மீன்பிடி தொழிலில் மேற்கொண்டவரோடு சில காலம் வாழ்ந்தார் என்ற அர்த்தம் வருகிறது அல்லவா?
விண்ணுலக வேந்தர்களே ஆச்சரியப்படும் வண்ணம் கல்கிநாதன் வந்து இம்மண்ணை ஆழ்வார். மக்களே, நீங்கள் அதை கண்டு கொள்ளுங்கள் என்கிறார் சித்தர். கண்டகரினம் அழித்து விண்டுகளாய் புவியை எழுப்ப இவனன்றி எவர்தான் காவல் தெய்வமென மண்டுகளே அறிந்திடுக. மன்னர் மன்னன் இவன்தான் தெரிந்திடுக என்கிறார் சித்தர். கண்டவர் என்றால் இவரை எதிர்த்து நிற்பவர்களின் இனத்தை பூண்டோடு அழித்து விண்டுகளாய் புவியை எழுப்ப என்றால் விண்ணுலகத்தைப் போலவே இப்பூமியை அறம் தர்மத்தோடு மாற்றி அமைக்கும் சத்திய யுகத்தை அமைக்க கல்கி நாதனை தவிர வேறு எந்த காவல் தெய்வங்களும் இல்லை என்கிறார் சித்தர். அரவம் பொதிந்த அரணார் கழுத்தும் உரகம் பதித்த சிவனார் சிரசும் என்ற வரிகளில் பாம்பை எத்தனை இடத்தில் எப்படி சொல்லுகிறார் பாருங்கள் தமிழ். அரவம் என்ற பாம்பை பொதிந்த பரமனாருடைய கழுத்தில் அரவம் என்ற பாம்பு சுற்றி நிற்க, உரகம் பதித்த சிவனார் சிரசு அதே பாம்பு சுற்றி வளைத்து நிற்கும் சிவபெருமானுடைய சிரசு தலையும் பாம்பை சுற்றிய சாம்பவி இடுப்பை ஒத்த இன்புறு உடுக்கையும் என்றால் இந்த இடத்தில் உடுக்கையை பாம்பு சுத்தி இருக்கிறது. அந்த உடுக்கை எப்படி இருக்கிறது என்றால் சிவபெருமானுடைய மனைவியான அன்னை உமையாளுக்கு சாம்பவி என்ற பெயரும் உண்டு. அந்த சாம்பவியின் இடுப்பு உடுக்கை போன்று இருக்கிறது என்கிறார். சாம்பன் அடிக்கும் தாளமும் என்ன பரவசமூட்டி பக்தியில் ஆழ்த்தி பிறப்பை பெரும் பேரடைந்தேன் என்கிறார். சிவபெருமானுக்கு சாம்பன் என்ற ஒரு பேரும் உண்டு. இடுகாட்டை காவல் காக்கும் வெட்டியான் என்ற பேரும் அவருக்கு உண்டு என்பது நமக்கும் தெரியும். அந்த சாம்பன் என்ற சிவபெருமான் உடுக்கை அடித்தால் அந்த இசையின் ஓசையால் ஏற்படும் பரவசத்தால் பிறவி பயன் பெற்ற பெரும்பேறு அடைந்தேன் என்கிறார் சித்தர். பிழையே இல்லா பரம்பொருளாகிய இறைவா, முக்கடலுக்கும் சொந்தமான கல்கிநாதனை எட்டு திக்கும் தீமையை அகற்ற எங்களுக்கு தந்த சிவனே, உன் பொற்பாத மலரடி போற்றுவது என் கடன். மூன்று கடல்களும் சங்கமமாகும் முக்கடலூரில் கல்கிநாதனை பாதுகாத்து நிற்கும் காந்தமேனியாள் அன்னை பகவதி தாய் அருள கண்டேன் பரம்பொருளே என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். ஆரம்பாடி சித்தர் பாடல் 35 பார்ப்போம். இப்பாடலில் சத்திய யுகம் எப்படி இருக்கும் என்பதை அழகாக சொல்லுகிறார் சித்தர். உள்ளம் உறவாட உள்ளங்கையே பேசும் காலம் ஒன்றை வயம் முழுக்க காண்பரே என்கிறார். உள்ளம் உறவாட என்றால் மனதுக்கு மனம் அன்பால் உறவாடிக் கொள்ளும் மனிதர்கள் வாழும் காலம். கெட்ட எண்ணங்களே இல்லாத ஸ்புச்சமான வசந்த கால வாழ்க்கை. உள்ளங்கையே பேசும் என்றால் கரைப்படியா கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் சத்திய யுகத்திலே வாழ்வார்கள் என்கிறார். இதுவரை காணாத அப்படி ஒரு சத்திய யுகம் ஏற்படும் காலம். மக்கள் முழுக்க மகிழ்ச்சியால் இறை ஒன்றையே துதித்து போற்றி வாழும் காலத்தை உலக மக்கள் காணப்போகிறார்கள் என்கிறார். என்றாலும் அதை உருவாக்க வந்த கல்கிநாதனின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து அறிந்து ஒருவருக்கொருவர் செய்தி சொல்லி பொய்யர்கள் சூழ்ந்துதான் இருப்பார்கள் என்கிறார். வலிமையான கண்டம் ஒன்று ஆழிப்பேரலை என்ற கடல் பூகம்பத்தால் பல காத தூர அளவில், அதாவது பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் கண்டங்கள் மாறுபட்டு பிரிந்து அவைகள் பிரிந்த வரலாற்றை நம் கல்கிநாதன் என்ற தீரனின் சொற்பொழிவை இந்த புவியிலே இருப்பவர்கள் கேட்பார்களாம். அப்படி ஒரு காலம் வரும் என்று சொல்கிறார்.
ஏற்கனவே அகத்திய பெருமான் உலக மகா சபையில் இவர் பேசுவார் என்று சொன்னதாக சில குறிப்புகள் இருக்கிறது. அறம்பாடி சித்தரும் இதை சொல்லுகிறார். மெய்யுள் புதைந்த சிலந்தி வலைகள் அறுபடாது கயவன் ஒருவன் கையில் அடங்குமே என்கிறார். சிலந்தி வலையை போன்ற தகவல் தொழில்நுட்பம் என்ற சாஃப்ட்வேர் சிஸ்டம் எல்லாம் இலுமினாட்டியின் கையில் இந்த உலகம் அடங்கும் என்கிறார். ஐயனை தவிர உலக மக்கள் எல்லாம் அப்பொய்யனுக்கு அடிமையாய் எல்லாம் அவனே என்று சொல்லும் காலம் வரும். அந்த பொய்க்கும் மெய்ஞானம் என்ற உள் உணர்வை புகுத்தி மெய்யை உணர்த்தும் பரம்பொருளே எல்லாம் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்கிறார் சித்தர். உலகத்தில் பேரொளி ஒன்று இருக்கிறது, அது போதுமே என்று இல்லாமல் இயற்கை பேரொளி இல்லாத உலக வல்லரசுகளில் அரசன் ஒருவன் விஞ்ஞானம் என்ற பெயரில் மின்சாரம் தயாரிப்பதற்கு நம் தமிழ்நாட்டில் கூடங்குளத்தில் அணுமின் நிலையம் அமைத்து நம் இந்திய நாடும் அந்நாட்டோடு ஒப்பந்தம் பண்ணி மீன் உலை அமைத்து நடைபெற்று வருவதை அறம்பாடி சித்தர் இந்த பாடலில் சொல்கிறார். இந்த அணுமின் நிலையத்தால் வருங்காலத்தில் பேரழிவு ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படுமே என்ற எண்ணம் இல்லாமல் அன்று இந்திய அரசின் தலைமை பீடத்தில் இருப்பவர்கள் செயல்பட்டார்கள் என்கிறார். மின்சார உற்பத்தி பண்ணும் களஞ்சியம் அமைக்கப்பட்டது. தென் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டத்தில் வங்காள விரிகுடா கடற்கரை அருகே அமைந்துள்ளது இந்த அணு உலை. இந்த அணு உலை ஏற்படுத்தப்பட்ட பகுதி மாபெரும் ஏரியாக இருந்த ஒரு பகுதியாம் சித்தர் சொல்லுகிறார். அந்த குளத்தை சுற்றி இருக்கும் பகுதியில் வாழும் மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகப் போகிறார்கள் என்கிறார் சித்தர். இங்கு அணு உலை நடப்பதை நம் பக்கத்து நாட்டான் சப்பை மூக்குடையான் சீன நாடு. அந்த நாட்டால் இந்த அணு உலை மீது தாக்குதல் நடத்தி அந்த அணு உலையை சுற்றி 30 காத தொலைவிற்கு, அதாவது ஒரு காதம் 16 கிலோமீட்டர், அப்படி 30 காலம் என்றால் 480 கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள மக்களுக்கு உயிர் சேதம் ஏற்படும் என்கிறார் சித்தர். இந்த விஷயத்தை தனக்கு இறைவன் உணர்த்தியதாக சொல்லுகிறார். இந்நிலைமைகளையெல்லாம் கண்டு மூலிகை மருந்து செடிகள் அடர்ந்த வனமாக காட்சியளிக்கும் அகத்தியர் மலையில் அருவமாய் தவக்கோலத்தில் அமர்ந்திருக்கின்ற மாமுனிவர்கள் எம் ஐயனை இயக்கி இதை கவனித்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டி கல்கிநாதனுக்கு தங்கள் சித்துக்களை எல்லாம் அளிப்பார்களாம். இப்படி இந்நாட்டு மக்களை அழிப்பதற்கு திட்டமிட்ட கயவர்களின் பிறவி பாவம் கொண்டோரை பிரித்து நரகுல உலகுக்கு அனுப்ப நமனுக்கு நீ ஆணையிடும் காட்சியை கண்டு நான் மெய் சிலிர்த்து போனேன் பரம்பொருளே என்கிறார் அரும்பாடு சித்தர். வணக்கம்.